வேலும் மயிலும் சேவலும் துணை. எத்திக்கும் உற்ற புகழ் வெற்றித் திருத்தணியில் இற்றைத் தினத்தில் வரவேணும். எல்லா திசைகளிலும் புகழ் பரந்துள்ள வெற்றியுடன் விளங்கும் இந்த திருத்தணிகை பதியில் இன்றைய தினத்தில் நீ வரவேண்டும் என வேண்டும் திருத்தணிகை திருப்புகழ். முத்துத்தெ றிக்கவள ரிக்குச்சி லைக்கைமதன் முட்டத்தொ டுத்த மலராலே முத்தத்தி ருச்சலதி முற்றத்து தித்தியென முற்பட்டெ றிக்கு நிலவாலே எத்தைத் தயர்க்குமித மிக்கும் பெருக்கமணி இப்பொற்கொ டிச்சி தளராதே எத்திக்கும் உற்ற புகழ் வெற்றித் திருத்தணியில் இற்றைத் தினத்தில் வரவேணும். மெத்தச் சினத்துவட திக்குக்கு லச்சிகர வெற்பைத் தொலைத்த கதிர்வேலா மெச்சிக் குறத்திதனம் இச்சித் தணைத்துருகி மிக்குப் பணைத்த மணிமார்பா மத்தப் பிரமத்தரணி மத்தச் சடைப்பரமர் சித்தத்தில் வைத்த கழலோனே வட்டத்தி ரைக்கடலில் மட்டித்தெ திர்த்தவரை வெட்டித் துணித்த பெருமாளே. எத்திக்கும் உற்ற புகழ் வெற்றித் திருத்தணியில் இற்றைத் தினத்தில் வரவேண்டும். எத்திக்கும் உற்ற புகழ் வெற்றித் திருத்தணியில் இற்றைத் தினத்தில் நீ வரவேண்டும்.